எல்லாமே புரியும். நான் ஒரு அழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன அளவோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பரிசியை ஒரு கிண்ணத்தில் நான் கொட்டிட்டேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற விடணும். ஊற விட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிடுங்க. தண்ணி வடிச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத்தில் ஆற போடுங்க. ஆற போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா பவுட்ரு மாதிரி ஜெலிச்சு ஜெலிச்சு நல்லா பவுட்ரு மாதிரி நைஸ் பவுடராக நீங்கள் அதை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி கோலம் போட வரணும், தங்கு தடை இல்லாமல் அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அந்த வறுத்த மாவு தான் அதில் நான் வந்து அரை கப்பு நான் எடுத்துருக்கிறேன். அரிசி நிறைய நான் சேர்த்துட்டேன் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. நான் இந்த மாவில் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாமே பெசரி கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நல்லா சூடான தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா ஊற விடணும். மாவு வந்து நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடியாப்பம் புட்டு அதுக்கெல்லாம் தேவைப்பட்டால் சட்டுன்னு நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். சுடு தண்ணி போட்டு மூடிடுறேன். மூடிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பால் காய்ச்சிக்கலாம். நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் வந்து பால் எடுத்துட்டேன். இதை அரைச்சி பால் எடுக்கணும். இப்போ பேக்கெட் பால் தான் ஒரு கப்பு நான் சேர்க்குறேன். அந்த ஒரு கப்பு பாக்கெட் பாலுக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு இதை அடுப்பில் காய்ச்ச போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து இந்த மாவு ஆறிடுது. இதை நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கணும். சின்ன சின்னதாக உருட்டினா தான் சீக்கிரமாக வெந்துடும். ஆல்ரெடி இந்த மாவை வந்து நல்லா வறுத்தாச்சு, அதுலேயே இந்த மாவு வந்து குக் ஆகிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டிக்கிறேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அது இது நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டிக்கிட்டேன். இந்த மாலோட கொஞ்சம் வேகணும். அதுக்கப்புறம் தான் சர்க்கரையை நம்ம சேர்க்கணும். இப்போ உருட்டி வச்சுருக்கிற பால் கொழுக்கட்டை அந்த கொழுக்கட்டையெல்லாம் நான் இதில் சேர்த்துட்டேன். அந்த உருண்டைகளை சேர்த்துட்ட உடனே கரண்டி விட்டு கலரக்கூடாது, உடஞ்சிடும். போட்டுட்டு ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா ஜென்டிலாக இந்த மாதிரி கலரி கொடுங்க.
இந்த பாலில் வெந்து அந்த கொழுக்கட்டெல்லாம் மேலே வந்து நிக் எழும்பி நிற்கும். இந்த பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன், உடையவே இல்லை பாருங்கள். போட்டு ஒரு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கலரி விடணும். இந்த கொழுக்கட்டை இந்த பாலில் வெந்துடுது அப்படின்னு எப்படி தெரியும்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து எம்பி நிற்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு மூணு ஏலக்காவை நான் பொடி பண்ணி இதில் நான் சேர்க்குறேன். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடுது, பார்க்கும்பொழுதே தெரியும். இது போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் வெந்துடும் இது. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன், இடியாப்ப மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு இந்த பாலில் சேர்த்துக்கணும். ஏன்னா இது திக்னஸ்க்காக தான் இந்த அரிசி மாவை சேர்க்கணும். நல்லா பரவலாக ஊற்றிக்கங்க. ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி அப்படியே ஒன்றா ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி பரவலாக ஊற்றிட்டு இப்படி கலந்து கொடுத்துடணும். இப்போ வந்து இதில் நான் குங்குமப்பூ நான் சேர்க்குறேன். குங்குமப்பூ வந்து சேர்க்கணுமா அப்படின்னா அதெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். அதோடைய ஃப்ளேவர் இன்னும் தூக்கி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் குங்குமப்பூ சேர்க்குறேன். வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா கொதி வந்துடுது பாருங்கள், நல்லா வெந்தும் வந்துடுது. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். என்ன அழகாக சாஃப்டாக வெந்துடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாருக்குமே நல்லா பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ வந்து எனக்கு சர்க்கரை வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப்பு சர்க்கரையை நான் சேர்த்துட்டேன். ஆனால் ட நாட்டு சர்க்கரையை நீங்கள் சேர்த்திங்கன்னா திரிஞ்சிடும். இப்போ வந்து முதல் பால் தேங்காயில் பால் அரைச்சோம் இல்லையா, அதில் முதல் பாலையும் இதில் நான் சேர்த்துட்டேன். அதுவும் தேங்காய் பால் சேர்க்கும்பொழுது அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு தான் சேர்க்கணும். சூடாக இருக்கும் பொழுதே சேர்த்திங்கன்னா அப்படியே திரிஞ்சிடும். இது வந்து ஒரு ரெண்டு கொதி வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குறவங்க என்ன பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து வெள்ளை கரைசலை சேர்த்திங்கன்னா பால் திரியாது.
அதே மாதிரி நாட்டு சர்க்கரை அப்படி தான் சேர்க்கணும். சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து அவல் லட்டு பண்ணியிருக்கேன். இது அவல் லட்டுன்னு சொல்லலாம், இல்லை அவல் கிளறி அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியானது. இது இது வந்து அவல் புட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த உருண்டை பிடிக்காமல் அப்படியே விட்டிங்கன்னா கூட அவல் புட்டு அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக ரெட் அவல் தான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது கடாயை அடுப்பில் வச்சு நெய்லாம் ரொம்ப தேவையே படாது. ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் கூட போதும். நீங்கள் மேற்கொண்டு நான் நெய் விட போகிறேன் அப்படின்றவங்க உங்களுடைய இஷ்டம்தான், அது ஆப்ஷனல் தான். ஆனால் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்து நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் துருவி தேவை கிடையாது, ஒரு கால் மூடி தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும், அந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துட்டேன். அந்த தேங்காவே வந்து அதில் இருக்கிற நெய் மொத்தத்தையும் உறிஞ்சிடுது. இப்போ வந்து அவல், இந்த அவலை வந்து நல்லா நான் புடச்சிட்டேன். புடச்சிட்டு இதில் கல் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் நான் அப்படியே சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வறுக்கணும். அப்படி உடச்சா உடையணும், நல்லா கிறிஸ்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை பொடி பண்ணி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த ஸ்நாக்ஸை சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது இது. இதை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதை நல்லா அப்படியே மூடி வச்சிடுறேன். இது நல்லா அந்த அவல் வந்து அந்த சுடு தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிடும், அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே. இப்போ வந்து எந்த அளவுக்கு நான் அவல் எடுத்தனோ அதில் அதே அளவு வந்து வெல்லம் அது எடுத்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அதை அடுப்பில் வச்சு கரைச்சிக்கிறேன். நல்லா கரைஞ்சிடுது. இந்த டைமில் வந்து வடிகட்டிக்கணும், ஏன்னா அந்த வெல்லத்தில் தூசுலாம் இருக்கும். அதனால் அதை நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு அந்த கடாயை வாஷ் பண்ணி மறுபடியும் அடுப்பு மேலே வச்சுருக்கிறேன். அந்த வெல்லம் தண்ணியை இந்த கடாய் உள்ளே விட்டுட்டேன். இது வந்து திக்காக வரணும், அதாவது கம்பி பதம் வரணும்லாம் கிடையாது. இந்த கம்பி பண்ண பதம்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சம் திக்னஸ் ஆனாலுமே போதும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்துடுது. இதுவே போதும். இந்த டைமில் நான் ஒரு ஏலக்காய் பிடிச்சி ஒரு நாலஞ்சு ஏலக்காவை பொடிச்சு வச்சுருக்கேன். அதை நான் இதில் நான் சேர்த்துடுறேன்.
இப்போது தேங்காய் நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். நான் நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காவும் இதில் நான் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு அவல் நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி போட்டு நான் ஊற விட்டுருக்கேன். அந்த அவலை தான் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். இது ஈஸியாக சட்டுன்னு கலந்துடும். இந்த வெல்லத்தோட மொத்தமாக கலந்து கொடுக்கணும். அடுப்பு வந்து நான் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய், அந்த நெய் வாசனைன்றதுக்காக நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தேவைப்படாது. இருந்தாலும் நான் வந்து எனக்கு அந்த நெய் வாடை வேணும் அப்படின்றவங்க ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான். மிஞ்சி போனால் ரெண்டு ஸ்பூன் நெய் தான் நான் இந்த அவலில் நான் சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் ஆறின உடனே அப்படியே உருண்டை பிடிச்சிடலாம். இல்லை நான் இப்படியே சாப்பிட்றேன் அப்படின்றவங்க கூட இப்படியே சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு, குட்டீஸுங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு அவங்க கண்ணுக்கு விருந்தாக இருக்கும். டக்குன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. சட்டுன்னு செஞ்சிடலாம், கஷ்டமே கிடையாது. நான் எடுத்த அந்த ஒரு கப்பில் வந்து பதினாலு உருண்டை வந்துடுது. நீங்கள் சின்ன சின்னதாக பிடிச்சிங்கன்னா அது ஒரு இருபது உருண்டை கூட நீங்கள் பிடிக்கலாம். சூப்பரான அவல் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. Thank you. ஒரு ஆழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் இதை ஊற விடணும். நீங்கள் வந்து நிறைய அரிசி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஆற விட்டு மிஷினில் கொடுத்து நீங்கள் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுங்க. நான் மிக்சி ஜார்லேயே நான் பொடி பண்ண போகிறேன். ஏன்னா இது ஒரு ஆழாக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா மூணு மணி நேரம் ஊறிடுது. இதை நல்லா வெள்ளை இடியாப்பம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப்பில் வந்து அரிசி எடுத்துட்டேன். அரிசி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து சுடு தண்ணி, நல்லா கொதித்த சுடு தண்ணியை தான் இதில் விடணும். விட்டுட்டு கையெல்லாம் விட்டுடாதுங்க, ஏன்னா தண்ணி நல்லா சூடாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு இப்படி எல்லாத்துலேயும் இப்படி கலந்து விடுங்க. ஈஸியாக இது கலந்து விட்டுடலாம். நீங்கள் நிறைய மாவு எடுத்தீங்கன்னா அந்த மத்துடைய காம்பு இருக்குது பாருங்கள், அதில் வச்சு நல்லா ஒருத்தர் ஊற்றணும், ஒருத்தர் ஒருத்தர் வந்து தண்ணியை விடணும், ஒருத்தர் வந்து அப்படியே கிளறி கொடுக்கணும். அந்த அளவுக்கு பண்ணுங்கள். நான் ஒரு கப்பில் நான் எடுத்ததுனால நான் வந்து அந்த கரண்டிலே நான் கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம பிசைறதுக்கு அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது எல்லாமே நான் கலந்து கொடுத்துட்டேன். இது வெது வெதுன்னு வந்துடுது. அந்த அந்த சூட்டுக்கு வந்ததுனால நான் கையிலேயே நான் பிசைஞ்சிட்டேன்.
இப்போ இடியாப்ப அச்சில் நான் அந்த இடியாப்பம் செய்ய போகிறேன். அது உள்ளே வந்து எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். நீங்கள் வந்து மாவெல்லாம் திரித்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திரித்து வச்சுட்டு அதை நல்லா வறுக்கணும். அந்த கோலம் போடுற லெவலுக்கு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கினீங்க வச்சுக்கிங்களேன், எத்தனை நாள் ஆனாலும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு எந்த பலகாரம் பண்ணணுன்னாலும் டக்குன்னு உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடு எடுத்து டக்குன்னு செஞ்சிடலாம். நான் ஆல்ரெடி நான் வந்து பால் கொழுக்கட்டை நான் போட்டுட்டேன் இதே அரிசியில். இப்போ இடியாப்பம் பண்ணுறேன். இந்த இடியாப்ப தட்டில் நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் இடியாப்பம் பண்ணலாம். பாருங்கள், ஈஸியாக பிழிய வரும், ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இந்த இடியாப்பம் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்ன்னு அப்படின்னு சில பேர் நினச்சின்னு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது, ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நான் வெள்ளை அரிசியில், வெள்ளை பச்சை அரிசிலேயே ரேஷன் அரிசிலேயே நான் வந்து ஆட்டி சுடும் இடியாப்பம் போட்டேன். இட்லி மாவுக்கு நம்ம அரிசி அரைக்கிற மாதிரி அரைச்சி அதை வந்து கடாயில் போட்டு நல்லா வதக்கிட்டு நான் அந்த மாதிரியும் இடியாப்பம் பண்ணியிருக்கேன். இந்த இடியாப்பம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை டிஃபனாகவும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பசங்க வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவுடனே அந்த ஈவினிங் டைமில் டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் பால் இல்லை நீங்கள் குருமா எது வேணாலும் நீங்கள் சிக்கன் குழம்பு எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி சூடான உடனே தான் இந்த இடியாப்பத்தை வேக விடணும். இது வந்து சட்டுன்னு வெந்துடும். இது ரொம்ப நேரம் கூட ஆகாது. ஏன்னா நான் ஆல்ரெடி இதை நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த மாவில் தான் நான் இடியாப்பம் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்டீம் வந்தாலுமே போதும், இது ஈஸியாக வெந்துடுது.
ஆல்ரெடி இது சுடு தண்ணி போட்டு அது பிசைஞ்சோம் இல்லையா, அதுலேயே இது வந்து வெந்துடும்.
இப்போ இதுக்கு நான் தேங்காய் பால் அரைக்க போகிறேன்.
ஆல்ரெடி குக்குடு தானே, அதனால் இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது.
தேங்காவை கட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி விட்டு இதை நல்லா பால் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அது வச்சிங்கன்னா சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த ஸ்ட்ரீம் வந்துடும்.
இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிறேன்.
அதுவும் இல்லாமல் கீழே இட்லி பானையில் இருக்கிற தண்ணி வேறு ஆவி வேறு வந்துட்டுருக்கு.
உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேணாம் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம்.
அப்போ தானே அந்த இடியாப்பத்தட்டை உள்ளே இறக்கணும்.
இல்லைன்னா வெல்லத்தை கூட நல்லா கரைச்சி வடிகட்டி அதையும் சேர்த்துக்கோங்க.
அதனால் சட்டுன்னு சீக்கிரம் வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அது ஆகாது.
ஏலக்காவை சேர்த்துட்டேன் வாசனைக்காக.
அப்புறம் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் பொறுத்து அப்படி இந்த தட்டில் இருக்கிறத எடுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும், ஒட்டாமல் அப்படி வந்துடும்.
இப்போ இந்த இடியாப்பெல்லாம் வெந்துடுது, நான் எடுத்துட்டேன் பாருங்கள். அது ஈஸியாக அந்த தட்டிலேருந்து நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும்.
தேங்காவை கட் பண்ணி வச்சு நான் தேங்காய் பால் எடுத்துட்டேன், சர்க்கரை சேர்த்துட்டேன், ஏலக்காவும் பொடி பண்ணி சேர்த்துட்டேன்.
இந்த மூணு தட்டில் இருக்கிற இடியாப்பத்தையும் இப்போ ஒன் பை ஒன்னாக நான் எடுத்துடுறேன். நல்லா வெந்துடுதுன்னா அது ஈஸியாக இந்த கையிலேயே அது தொடும்பொழுதே வந்துடும்.
சூப்பரான நூல் நூலான இடியாப்பம் ரெடி ஆகிடுது.
இது வந்து ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் கிடையாது.
ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்தி. இது இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இது இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது கொஞ்சம் பசியோடு வருவாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
அந்த ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
சூப்பரான இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி ஆகிடுது.
மார்னிங்கில் கூட இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்க. ஏற்கனவே இடியாப்பத்தை வந்து நம்ம வந்து பச்சரிசியில் பண்ணுவோம். இந்த மாதிரி ரெட் ரைஸில் பண்ணி கொடுங்களேன், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.
Thank you.
இதுக்கு அடுத்த ஸ்நாக்ஸ் என்ன பார்க்கலாமா? டீ டைம் ஸ்நாக்ஸ் முறுக்கு.
ஆன முறுக்கு நான் பண்ணியிருக்கேன். பட்டர் முறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுவும் சிகப்பரிசி முறுக்கு.
ஒரு ஆழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன்.
இதுக்கும் நான் வந்து ஒரு ஆழாக்கு சிகப்பரிசி எடுத்து நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணா மாதிரியே செய்யணும்.
நான் வந்து ஒரு ஆழாக்கு எடுத்ததுனால இதை நான் வீட்லேயே மிக்சி ஜாரில் கொடுத்து பொ பொடி பண்ணிட்டேன். நீங்கள் அதிக குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுங்க.
நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற விட்டு நிழலில் ஒரு துணி போட்டு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் பொடி நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடணும்.
இதை மூணு மணி நேரம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டுட்டு பண்ண போகிறேன்.
இதுக்கு என்ன பண்ணோன்னா, ஒரு ஒரு ஆழாக்கு எடுத்தோன்னா நான் வந்து உளுந்து ஒரு ஆழாக்குக்கு நீங்கள் என்ன அரை ஆழாக்கு வந்து இது எடுத்துக்கிறீங்களே, ரொம்ப அதிகமாக எடுத்துருக்கிறீங்களே உளுந்துன்னு சொல்லாதீங்க.
நீங்கள் அந்த மாதிரி நான் பொடி பண்ணி வச்சுட்டேன். அதில் எது தேவையோ எவ்வளோ தேவையோ அதை எடுத்து நான் அப்பப்போ நான் எனக்கான ஸ்நாக்ஸை நான் செஞ்சிடுவேன். அது உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றதுனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
உளுந்து வந்து இதுக்கு வந்து ரெண்டு டூ ஸ்பூன் உளுந்து இருந்தால் போதும்.
நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அளவுகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும்.
அதை எடுத்து நான் வறுத்து மிக்சி ஜாரில் போட்டேன்னா அது அங்கங்கே ஒட்டிக்கும், அது வந்து பவுட்ரு ஆகாது. அதனால தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு அரை டம்ளர் தான் எடுத்திருக்கேன்.
மீதி உளுந்த பொடியை நான் வந்து முறுக்கு பண்ணுறதுக்கெலாம் நான் யூஸ் பண்ணிப்பேன்.
உளுந்து எடுத்து நல்லா வறுக்கணும். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நல்லா வறுக்கணும்.
என்ன உளுந்து எடுத்து நல்லா செவக்க வறுக்கணும்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். வாயில் ஒன்று எடுத்து வச்சா நல்லா கிறிஸ்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு வறுபடணும்.
அந்த அரோமா, அந்த ஸ்மெல் வந்து நல்லா வரணும். நல்லா ஆற விட்டுட்டு இது பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டேன்.
அப்புறம் ஆற விட்டுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
இப்போ இதை நான் பொடி பண்ண போகிறேன். இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க.
எப்போவுமே உளுந்து வந்து அரைச்ச உடனே டக்குன்னு முறுக்கில் சேர்த்து அப்படியே முறுக்கு செஞ்சிடக்கூடாது.
அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன்.
நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடிச்சிடும்.
இதை நல்லா ஜெலிச்சிக்கணும். ரெண்டு மூணு தடவை ஜெலிச்சிக்கோங்க.
முறுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி உளுந்து சே அந்த முறுக்கில் உளுந்து சேர்க்கறதுக்கு முன்னே உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு ஜெலிக்கணும்.
இதில் அந்த குட்டி குட்டியாக அந்த அரைப்படாமல் அந்த குருணெல்லாம் இருந்ததுன்னா வெடிச்சிடும். அதனால் நல்லா ஜெலிச்சணும். இந்த பாருங்கள், அரைப்படாததெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நான் ஜலிச்சு இதோ இதை நான் எடுத்து வச்சுக்கினேன்.
இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா முறுக்கு வெடிச்சு போயிடும். ரெண்டு மூணு தடவை ஜெலிச்சிடுங்க.
எப்போ எனக்கு முறுக்கு தேவையோ அப்போல்லாம் எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து முறுக்கு பண்ணிப்பேன்.
நல்லா ஃபைன் பவுடராக வர அளவுக்கு நல்லா ஜெலிச்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்கில் நீங்கள் சேருங்க. அப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கும் பொழுது முறுக்கு வந்து வெடிப்படாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா வரும்.
இப்போ வந்து முக்கா கப்பில் தான் நான் வந்து ரெட் ரைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து எனக்கு தேவையான சிகப்பரிசி எடுத்துட்டேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் தான் உளுந்து நான் சேர்க்குறேன்.
உளுந்தம்பொடி வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன்.
பெருங்காயம்,
பெருங்காயம் பெருங்காயம் ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது.
இதுக்கு தேவையான அளவு உப்பு.
இதை விட நீங்கள் கட்டி பெருங்காயம் வாங்கி தண்ணியில் ஊற போட்டு அப்படி கூட சேர்த்துக்கோங்க.
நான் வெண்ணெய் எண்ணெய் அதெல்லாம் நான் சேர்க்கலை. அடுப்பில் நான் காய வச்சுருந்த எண்ணெயை தான் ஒரு ரெண்டு ஸ்பூனு நான் இதில் சேர்த்துட்டேன்.
நீங்கள் தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் சேருங்க. இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், எள்ளு சேர்த்துருக்குறேன்.
எள் எள் வந்து ஒரு அரை ஸ்பூன். இந்த எண்ணெயில் இந்த மாவு எல்லாமே கோட் ஆகணும்.
எள்ளு வேணாங்கிறவங்க ஓமம் சேர்த்துக்கலாம்.
அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு தண்ணியை வந்து தெளித்து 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 பிசைஞ்சிக்கோங்க.
எள்ளே வேண்டாம் அப்படின்றவங்க சரி அதை கூட ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தண்ணியை வந்து தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். இதுக்கு ஜீரகம் கூட போடலாம்.
நல்லா மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சப்பாத்தி மாவு பதம் வர அளவுக்கு பிசைஞ்சிக்கணும்.
அப்படியே தெளித்து பிசைஞ்சு இது இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதம் வர அளவுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும்.
எப்பவுமே மாவு வந்து பிசையும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க.
ஆனால் மாவு எப்படி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும்.
ரொம்ப தண்ணியாக நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு பிழியும் போது எண்ணெயை குடிச்சிடும்.
நமக்கு என்ன தேவை, எந்த அச்சு, இதுக்கு வந்து ஸ்டார் அச்சு போட்டு போட்டு தான் இதை வந்து முறுக்கு எடுக்கணும்.
கெட்டியாக நல்லா கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா அந்த முறுக்கு குழல்லாம் அப்படியே அமுக்கி அமுக்கி வரும்போது கையை வலி வந்துடும்.
நான் மூணு கன்று எடுக்கிறேன். நீங்கள் ஒத்த கன்று இருந்தால் கூட அது கூட எடுக்கலாம், அவங்கவுங்க இஷ்டம்தான். இந்த முறுக்கு குழாயில் நிரப்பிடுறேன்.
ஓரளவுக்கு அந்த மாவு நல்லா அந்த முறுக்கு குழல் அப்படியே அமுக்கும் போது அப்படியே நைஸாக அப்படி வெளியே வரணும்.
எண்ணெய் வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன்.
அந்த அளவுக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க.
அது காஞ்சிட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு சின்ன பிட்டு அந்த மாவை கிள்ளி போட்டுட்டேன்.
இதுக்கு ஸ்டார் வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். மூணு கண்ணு உடையதை நாங்கள் மகிழம் பூன்னு சொல்லுவோம்.
நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இது நல்லா எண்ணெய் ரெடி ஆகிடுது.
நீங்கள் வந்து இதில் ஒத்த கண்ணு கூட இருக்குது, ஒத்த கண்ணு ஸ்டார் வச்சு கூட இருக்குது.
இப்போ நான் முறுக்க நான் அதில் பிழியிறேன் பாருங்கள்.
உங்களுக்கு என்ன இஷ்டமோ அந்த அச்சு எடுத்து இந்த மாதிரி பண்ணுங்க.
இது உதிரி உதிரியாக தான் வரும். இது இது பட்டர் முறுக்கு மாதிரி இருக்கும்.
இந்த பட்டர் முறுக்கு பண்ணுறதுக்கெல்லாம், இந்த உதிரி முறுக்குக்கெல்லாம் இந்த ஸ்டார் அச்சு தான் பெஸ்ட்டு.
நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும்.
எல்லாத்தையும் பரவலாக நல்லா பிழிஞ்சு விட்டுட்டேன்.
குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரையும் அவ்வளோ பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்குமான்னு பார்க்குறீங்களா?
ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இந்த மா இந்த மாதிரி மாவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த ஸ்நாக்ஸை நீங்கள் டக் டக்குன்னு செஞ்சிடலாம்.
ஒட்டாது. இது வந்து இந்த கரண்டி கொஞ்சம் வெந்த உடனே இந்த கரண்டியில் அப்படி இப்படி தள்ளி விட்டோம்னா அது பாருங்க, இப்படி தள்ளி விடுங்க, அது தனித்தனியாக ஆகிடும்.
ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
இந்த பபுள்ஸ்லாம் அடங்குற வரையும் இந்த முறுக்கு வேகட்டும். அடுப்பை வந்து மீடியமில் தான் வைக்கணும்.
பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிடுது பாருங்க.
இந்த பாருங்க, அந்த பபுள்ஸ் அடங்கிடுதா? சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடுது.
இப்போ நான் இதை நான் எடுத்துடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது.
டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது.
ஏன்னா ரெட் ரைஸில் நான் செஞ்சுருக்கேன்.
இதுவும் பசங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க.
ரெட் ரைஸ் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சிகப்பரிசியில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு.
இந்த சலசலப்புலாம் இந்த மாதிரி அடங்கிடுது. நீங்கள் வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வெந்துடும், உள்ளே வந்து வேகாது.
நான் பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள், என்ன அளவுக்கு கிறிஸ்பாக வந்துருக்குதுன்னு பாருங்கள்.
அதுவும் இல்லாமல் மேலே நல்லா கருகிடும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும்.
இது வந்து ரெட் ரைஸில் பண்ணதுனால, சிகப்பரிசியில் பண்ணதுனால இது கலர் இப்படி தான் இருக்கும்.
டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு உதிரி முறுக்கு, அதுவும் ரெட் ரைஸில் ரெடி ஆகிடுது.
நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்தது ஒரு சூப்பரான ஸ்வீட்டு பாதுஷா.
Thank you.
நீங்கள் எங்கன்னா ட்ராவலிங் அப்படி போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், லேயர் லேயராக உள்ள ஜூஸியாக அவ்வளோ அட்டகாசமான ஸ்வீட் இது. இது எப்படி பண்ணுறது என்ற ப்ரொசீஜரை நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பேக்கரியில் தான் இப்படி பண்ணுவாங்கல்ல, நம்ம வீட்டில் அதை விட சூப்பராக பண்ணலாம்.
எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து இதை செய்யும்பொழுதே உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ரெண்டு கப்பு மைதா எடுத்துட்டேன்.
இதுக்கு தேவையான அளவு மைதா, எனக்கு கோதுமையில் தான் நான் பண்ணுவேன்னா அது உங்கள் இஷ்டம்.
அது உள்ளே இருக்கிற மைதாலாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆனால் இந்த மாதிரி நான் சொல்கிற ப்ரிப்பரேஷனில் அப்படியே பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸி. சில மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணாலுமே போதும்.
இதுக்கு ஒரு சிட்டிக்கை உப்பு நான் சேர்த்துட்டேன்.
இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு நான் சேர்க்குறேன்.
ரெண்டு கப்பு மைதா.
இப்போ வந்து இது வந்து ஆப்ப சோடா.
மைதா வந்து எப்பவுமே ஜெலிச்சுக்கணும், ஜெலிச்சு தான் சேர்க்கணும்.
ஆப்ப சோடாவும் ஒரு சிட்டிகை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை.
அது வந்து சோட்டா உப்பு நான் போட்டுருக்கிறேன்.
இது கூட வந்து நான் வந்து நெய்யை வந்து மெல்ட்டு பண்ணி வச்சுருக்கேன்.
சர்க்கரை ஒரு ஸ்பூன்.
அது வந்து ஒரு அரை கப்பு நான் எடுத்துட்டேன்.
இது வந்து நெய் உருக்கி சேர்த்தாலும் சேர்க்கலாம், டால்டா உருக்கி சேர்த்தாலும் சேர்க்கலாம்.
நம்ம மைதாவை அளந்த அதே கப்பில் அரை கப்பு நெய் எடுத்து வச்சுக்கிறேன்.
நீங்கள் பேக்கரியெல்லாம் போனீங்கன்னா டால்டாவை தான் உருக்கி சேர்ப்பாங்க.
நீங்கள் பேக்கரிலாம் போனீங்கன்னா அவங்க வந்து டால்டா தான் சேர்ப்பாங்க.
இதை வந்து நல்லா குழச்சிக்கணும். இப்படி குழைக்க குழைக்க அது இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா வந்துடும்.
இதை நல்லா குழச்சிக்கணும். இதோ இந்த அளவுக்கு இந்த ஐஸ்கிரீம் மாதிரி வருது பாருங்கள்.
இந்த வெனிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் பாருங்க, அந்த மாதிரி இதை இப்படி வந்துடும்.
அந்த அளவுக்கு உள்ளங்கையை வச்சு நல்லா குழச்சிக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி குழச்சிக்கிறதுக்கு.
நல்லா கையை விட்டு, ஆனால் மிஞ்சி போக ஒரு எட்டு நிமிஷம் ஆகும்.
இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற மைதாவை இதில் நான் சேர்த்துட்டேன்.
நல்லா குழைச்சிட்டு இப்போ அந்த மாவை நம்ம ஜெலிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, மைதா மாவை ஜெலிச்சதை இதில் அப்படியே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும்.
சேர்த்துட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணி சுற்றணும். நல்லா ஓவராக ப்ரெஷர் கொடுத்துலாம் அழுத்த பிசையெல்லாம் கூடாது.
பிசைஞ்சு கையை விட்டு நல்லா ஹார்டாலாம் பிசைஞ்சா விரல் இருக்குது பாருங்கள், இந்த விரல் நுனியில் தான் நீங்கள் பிசைஞ்சு இதை பாருங்கள், அந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், உடஞ்சா உடையணும்.
நல்லா இந்த விரல், இந்த அஞ்சு பிசைஞ்சிடாதீங்க. அதை பாருங்கள், விரல் விட்டு தான் நான் வந்து அப்படியே பிசைஞ்சிடுறேன். அந்த நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் மாதிரி, அதில் இந்த மாவை கோட்டாயிடுது.
இப்போது தண்ணியை விட்டு இந்த தண்ணியாக அந்த கப்பில் அரை கப் தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன்.
அப்படி கையில் எடுத்து இப்படி காமிச்சோன்னா கொழுக்கட்டை மாதிரி அப்படி வருது பாருங்கள். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், அடடா இது வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிடுது இந்த மாவில் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே பிசைஞ்சு வரணும். இந்த ஃபிங்கர்ஸ் பாருங்கள், அஞ்சு விரலில் தான் நான் பிசைகிறேன்.
இப்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் வந்து வீடியோவை வந்து ஃபாஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
ரொம்ப சப்பாத்தி மாவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிற மாதிரிலாம் இது பிசையக்கூடாது.
அதனால என்னவோ அழுத்தி பிசைகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ஸ்லோவாக வச்சு நான் பண்ணின்னு இருந்தேன்னா அது உங்களுக்கு வந்து போர் அடிச்சுடுவோம்.
நான் எடுத்துக்கிற தண்ணி அந்த நெய் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்துருக்கேன். அஞ்சு விரலில் தான் நான் பிசைஞ்சிட்டேன்.
பாருங்க, அந்த விரல் தான் அதை காட்டுற பாருங்க, அந்த அஞ்சு விரலை தான் அப்படியே பிசைஞ்சிக்கணும்.
பிசைய பிசைய அதில் இருக்கிற அந்த மாவு எல்லாமே ஒட்டின்றோம், நம்ம கையை விட்டு வெளில வந்துடும், நம்ம கை க்ளீன் ஆகிடும்.
பிசைய பிசைய அது பாருங்க, அந்த கையிலலாம் ஒட்டவே ஒட்டாது, நல்லா கை க்ளீனாக ஆகிடும், நல்லா சாஃப்டாகவும் வந்துடுச்சு பாருங்க.
எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விடணும்.
இப்போது இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம்.
தட்டு போட்டு மூடிட்டு நான் ரெஸ்ட்டில் விட்டுறேன். இது பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுது.
பாருங்க, பத்து நிமிஷம் ஆகிடுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஜீரா கூட நீங்கள் காசிக்கலாம்.
எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வந்துடுது. இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் மாதிரி அப்படி உருட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு வச்சுக்கோங்க.
இந்த மாவை இதோ இந்த மாதிரி சிலிண்டராக இப்படி இப்படியே எடுத்துக்கோங்க, குழச்சி எடுத்துடுங்க. எடுத்துட்டு சின்ன சின்ன எந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து பாதுஷா பண்ண போகிறீங்களோ அந்த அளவு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கிள்ளி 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 போட்டுவிடுங்க.
எந்த அளவுக்கு நமக்கு சைஸில் பாதுஷா நீங்கள் சுருட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை அந்த ரவுண்டாக அது இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, மைல்டான ஸ்வீட்டு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
எல்லாத்தையும் நான் பிச்சு எடுத்துட்டேன். இதோ இந்த மாதிரி எடுத்துட்டேன்.
பாதுஷா பிடிக்காதவங்களே கிடையாது.
இப்போது பாதுஷா திரட்டுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியதா அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் எங்கன்னா வெளியில் போனீங்கன்னா ஒரு ஸ்வீட்லாம் இதையே செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து மைதாவில் வேணாங்கிறவங்க கோதுமையில் கூட நீங்கள் வந்து இதை செய்யலாம்.
ஸ்மூத்தாக உள்ளங்கையில் வச்சு பட் அது பாருங்கள், அது உள்ள ஒரு ரவுண்டு மாதிரி வருது பாருங்கள். அதில் உங்களுடைய கட்டை விரலை வச்சு அமுத்திடுங்க.
பாருங்க, இது இவ்வளோ தான், எந்த ஒரு டிசைனும் தேவையில்ல. அப்படி உருட்டிட்டு நடுவில் ஒரு கட்டை வரல வச்சு ஒரு அமுக்கு, அவ்வளோதான்.
இப்போ இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளங்கையில் நல்லா திரட்டணும்.
இந்த இந்த மாதிரி சுருட்டினோம். நான் அந்த பாருங்க நடுவில் அப்படியே அந்த சுருள் இது இருக்குது பாருங்க, அந்த இடத்துல அவ்வளோதாங்க, இவ்வளோதான்.
திரட்டிட்டு பாருங்கள், அது நடுவில் அந்த ரவுண்டு மாதிரி அந்த வருது பாருங்கள், அதில் இப்படி வச்சிடணும். இந்த ஃபிங்கர்ஸில் ஒரு அழுத்தம் அப்படி கொடுக்கணும்.
இந்த பாதுஷா சுருட்டுவது எப்படி அப்படிலாம் சொல்லித்தர வேண்டியது அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
இப்போது எண்ணெய் காஞ்சிட்டுதான்னு பாருங்கள். எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க.
எண்ணெயில் போடும்போது ஒரு சின்னதாக ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அப்படியே இதில் சேர்த்துற வேண்டியது தான்.
இந்த ஒரு டிப்ஸ் தான் இதுக்கு. எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும்.
எண்ணெயை காய வைக்கிறதுக்கும் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன்.
ஆஃப் பண்ணிவிட்டு அந்த திரட்டி வச்சுக்கிற அந்த பாதுஷாலாம் எடுத்து அதில் போட்டுடணும்.
எண்ணெயை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு நல்லா அதுவும் அடி கனமான வாணலி தான் எடுத்துக்கணும்.
அந்த பாதுஷாவை நம்ம உள்ளங்கையில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு அமுத்து அப்படி அமுத்திட்டு அது உள்ளே போட்டுடணும்.
லேசாக இருக்கிற அந்த வாணலிலாம் எடுத்துடாதீங்க.
இந்த பாதுஷாலாம் மேலே எழும்பி வந்த உடனே அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வைங்க.
நல்லா அடிகனமான வாணலி எடுத்து அதில் எண்ணெய் விட்டு நல்லா காய வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
பற்ற வச்சு மீடியமில் வச்சு இதை பொரிங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே, அந்த எண்ணெய் சூட்லேயே இந்த பாதுஷாவை போட்டுடுங்க.
ஈஸியாக பாதுஷா வெந்துடும். இந்த பாதுஷாவை திருப்பி திருப்பி போடுங்க.
எல்லா பாதுஷாவும் போட்டுடுங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க.
அதுவே வெந்து மேலே எழும்பி வந்துடும். எழும்பி வந்த உடனே அப்படி திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஸ்லிம்மில் வையுங்க.
அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும்.
அது வந்து ஏற்கனவே இருந்த சூட்டோட இப்போ ஆன் பண்ணியிருக்கிறீங்கல்ல ஸ்டவ்வு, அந்த சூட்டோட எல்லாம் ஒன்றா ஜாயின் ஆகிடும்.
எல்லா பாதுஷா வந்துடுது. இப்போ திருப்பி போடுறேன். வடை கம்பியில் அப்படியே அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க.
இப்போ அப்படியே ஒன் பை ஒன்னாக வடை குத்தியில் அப்படி திருப்பி திருப்பி எடுத்து போட்டு நல்லா வெந்துச்சுன்னா அது மேலே எழும்பி வந்துடும்.
அடுப்பை வந்து நான் ஸ்லிம்மில் வச்சு தான் வேக வைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை மட்டும் நல்லா நல்லா அதை வந்து சூடான உடனே ஆஃப் பண்ணிவிட்டு பாதுஷாக்களை போட்டுடணும்.
அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வெந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாதுஷா வந்து அந்த பிஸ்கெட் கலரில் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு.
போட்டுட்டு அதுவே அந்த சூட்டில் வெந்து மேலே வந்த உடனே
மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு, அதாவது ஸ்லோவில் வச்சுட்டு இந்த ப வெந்த பாதுஷாவை திருப்பி திருப்பி போடணும்.
எல்லா பாதுஷாவையும் நான் பொரித்து எடுத்துடுறேன். இது பாருங்க, ரொம்ப சூடாக இருக்குது.
இப்போ பாதுஷா எல்லாம் வெந்துடுது. ஒரு கிண்ணத்தில் எடுத்துன்னு வந்துட்டேன்.
இருந்தாலும் உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவுக்கு உள்ள லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
இப்போ சுகர் சிரப்பில் போடல, இப்போ நல்லா சூடாக இருக்குது. இருந்தாலும் இதை வந்து உங்களுக்கு அதை கட் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
நீங்கள் இதை வீட்டில் செய்யுங்களேன், உங்களாலே நம்ப முடியாது நம்மளா இதை செஞ்சோன்னு.
இன்னும் நான் சுகர் சுகர் சிரப்லாம் நான் போடவே இல்லை.
அவ்வளோ சூடாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிச்சு காட்டிடுறேன் பாருங்கள்.
நல்லா சூடாக இருக்குது பாருங்கள்.
உள்ளே எப்படி லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள்.
சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள்.
இதேமாரி நீங்களும் செய்யலாம்.
பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலுமே எல்லாருமே இந்த மாதிரி பேக்கரி ஸ்டைலில் நீங்கள் வீட்டிலே சூப்பரான பாதுஷா செய்யலாம்.
இதுக்கு வந்து நான் சர்க்கரை பாகு எடுக்க போகிறேன்.
இப்போ நான் சர்க்கரை வந்து ஒன்றே கால் கப்பு தான் எடுத்திருக்கேன்.
சர்க்கரை வந்து எந்த அளவுக்கு நான் மாவு எடுத்தனோ அந்த அளவுக்கு நான் எடுக்கிறேன்.
ஏன்னா சுகர் சிரப் ரொம்ப வேஸ்ட் ஆகக்கூடாது. இதே நீங்கள் பேக்கரியில் போனீங்கன்னா பெரிய ஒரு இதுவில் நிறைய வச்சு சுகர் சிரப்லாம் பண்ணுவாங்க.
அதாவது நீங்களாம் என்ன இப்போ நீங்கள் வந்து கடையில் வாங்க போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
நம்ம வீட்டில் பண்ணுறோம்.
பெரிய ஒரு கடையில் நீங்கள் செய்கிறத பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கடாயில் அவ்வளோ சர்க்கரை, ஒரு கிலோ சர்க்கரை அந்த மாதிரி போட்டு அவங்க செய்வாங்க.
அதனால் நான் திட்டமாக தான் வச்சுருக்கேன். என்னுடைய பாதுஷா வந்து ஒரு பதினேழு பீஸ் தான் வந்திருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் சர்க்கரையை போ போட்டு அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நான் அடுப்பில் வச்சுருக்கேன்.
அது வியாபாரத்துக்கு பண்ணுறாங்க, அது அங்கே கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம பண்ணோன்னா ஒரு லிமிட்டாக சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
இந்த சர்க்கரையில் அழுக்கு இருக்கும், அதனால் கொஞ்சமாக பால் விடுங்க.
நான் ஒன்றரை கப்பு தான் நான் எடுத்திருக்கேன் சர்க்கரை.
ஒரு அரை குழிக்கரண்டி பால் விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியாது பாருங்கள், அழுக்கெல்லாம் அப்படியே திரண்டு வருது பாருங்கள்.
மாவு எந்த அளவுக்கு எடுத்தேனோ அந்த அளவுக்கு தான் சர்க்கரையும் நான் எடுத்திருக்கேன். சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு போகிறதுக்கு கொஞ்சமாக பால் விட்டுட்டேன்.
திரண்டு வரும்பொழுது அதெல்லாம் ஒரு கரண்டியை வச்சு அப்படியே எடுத்துடுங்க.
இதுக்கு கொதிக்க கொதிக்க அப்படியே அந்த பால் அந்த அழுக்கு பாருங்கள் எப்படி அந்த பால் போய் அந்த அழுக்கெல்லாம் அப்படியே பிரித்து எடுத்துன்னு வந்துடும்.
சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே மொல்லமாக அப்படியே எடுத்துடணும்.
இந்த பாருங்கள், அழுக்கு வந்துடுதா? இப்போ டீ வடிகட்டியில் அதெல்லாம் நான் எடுக்கிறேன்.
இப்போ டீ வடிகட்டியை வச்சு நான் அப்படியே எடுத்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் முதல்ல சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு எடுத்துருங்க.
ரோஸ் எசன்ஸ் தான். உங்களுக்கு ரோஸ் எசன்ஸ் இருந்தால் ஊத் இதை ஊற்றி விடுங்க.
இது என்னென்னா இது எசன்ஸ், இது
அப்படி இல்லைன்னா ஏலக்காவை போடுங்க. ஏலக்காவையும் நான் சேர்த்துடுறேன்.
இந்த வெனிலா எசன்ஸ் கிடையாது, ரோஸ் வாட்டர்னு சொல்லியா, ரோஸ் எசன்ஸ் தான் நான் இதை சேர்த்துருக்கிறேன்.
அது நம்ம அது ஆப்ஷனல் தான் ரோஸ் எசன்ஸ்லாம். இது வந்து ஒத்த கம்பி பதம் வருதான்னு பார்த்துக்கோங்க.
கம்பி பதம் வந்துடுது.
ஒத்த கம்பி பதம் வந்த உடனே நம்ம பொரித்து வச்சுருக்கிற பாதுஷாக்களை அதில் போடணும்.
கையில் அப்படி எடுத்தோம்னா அந்த ஒரு கம்பி வரணும்.
இன்னும் வரலை.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எசன்ஸ் சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
இது வந்து ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா பாதுஷா மேலே அப்படியே திக்காக சர்க்கரை எல்லாம் அப்படியே கோட்டாய் அப்படியே நிற்கும் அந்த காலத்துலலாம்.
கம்பி பதம் வந்துடுது நம்ம தெரிஞ்ச உடனே அந்த எசன்ஸை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
அது வந்து அக்பர் பாதுஷான்னு சொல்லுவாங்க அதை.
அவ்வளோதான். அந்த கம்பி பதம் வந்தது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
பாருங்க, ஒத்த கம்பி பதம் வந்துடுது.
இன்னும் கொஞ்சம் கிட்ட காட்டுறேன், இந்த தெரியுதா?
உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, இப்போ தெரியுது பாருங்கள்.
ஆ, இதான் கம்பி பதம்.
இப்போது இந்த பாதுஷாலாம் எடுத்து இந்த சுகர் சிரப்பில் போட்டுடுறேன்.
ஸ்டவ்வெல்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டில் தான் அப்படி கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் பொரித்து வச்சுருக்கிற பாதுஷாக்களை இதில் நான் சேர்த்துடுறேன்.
இந்த சிரப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒத்த கம்பு பதம் வந்தால் உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாதுஷாலாம் அதில் போட்டுட்டேன்.
ரொம்ப நேரம் ஊறணும் அப்படிலாம் கிடையாது.
போட்டுட்டு பெரட்டி ரொம்ப நேரம் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும்.
இது அப்படியே விட்டுட்டிங்க.
இப்போ இதெல்லாம் எடுத்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். இந்த அலங்காரம் சும்மா வீடியோக்காக பண்ணியிருக்கிறேன். Thank you.